ஒரு பெர்ஃபெக்டான தக்காளி ரசம் எப்படி பண்ணலான்னு தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல 3 நல்ல பழுத்த நாட்டு தக்காளி எடுத்துக்கலாம். தக்காளியை ரெண்டாக வகுந்து அதில் இருக்கிற ஒயிட் கலரில் இருக்கிற ஏடு எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியில் 3 தக்காளியும் போட்டு நல்லா கையால் மசிஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு லெமன் சைஸுக்கு புளி எடுத்து ஊற போட்டு கரைசல் பண்ணி வச்சுருந்தேங்க. அந்த புளி கரைசலையும் தக்காளி கரைசலையும் சேர்த்துக்கலாம். நாம் தக்காளி வந்து கையால் மசிக்கிற டைமில் தக்காளியோட தோல் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த தோலை எடுத்து வேஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த தக்காளி புளி கரைசலோட சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையானதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முதல்ல 2 டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகுக்கு 1 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்து அரைச்சிக்கலாம். இது அரைக்கிற டைம்ல கொஞ்சம் கொரகொரப்பா எடுத்து முதல்ல
அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு துண்டு காயம்,
ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இது வந்து சின்ன பல்லு பூண்டு அப்படின்றதுனால ஒரு 15 பல்லு பூண்டு எடுத்திருக்கிறேன். நீங்கள் பெரிய பல்லு பூண்டு அப்படின்னா ஒரு 8 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது பூண்டு தோலோட எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுவுமே பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாம கொஞ்சம் கொரகொரப்பா எடுத்து அரைச்சிக்கோங்க. இதோ இந்த ஸ்டேஜில் கொரகொரப்பா எடுத்து அரைச்சி தனியாக ஒரு சாசரில் எடுத்து வச்சுக்கலாம். இனி தக்காளி ரசம் தாளிக்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிய விட்டதுக்கு அப்புறமா ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பூண்டு, ஜீரகம், மிளகு, இதை வந்து இதோட சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இதை வதக்குற டைமில் எப்போவுமே அனல் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. எப்போவுமே லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இது வந்து கருத்துரும். இது கரிஞ்சு போயிருச்சு அப்படின்னா தக்காளி ரசத்துக்கான டேஸ்ட்டே இதில் போயிருங்க. இது தாங்க தக்காளி ரசத்துக்கு ரொம்ப மணத்தையும் டேஸ்ட்டையும் கொடுக்க போகிறதே. லைட்டாக வதக்கினதுக்கு அப்புறமா நாம் புளி கரைசல் சேர்த்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தக்காளி புளி கரைசலை எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு இருக்குதாங்கிறத நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தணல் வந்து எப்போவுமே மீடியம் ஃப்ளேமில் தாங்க இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. நாம் மீடியம் ஃப்ளேமில் ரசம் வைக்கிறது தாங்க டேஸ்ட்டு கொடுக்க போகுது, டேஸ்ட்டும் மணமும் கொடுக்க போகுது. ரசம் வந்து எப்போவுமே கொதிக்கக்கூடாதுங்க. இதோ இந்த மாதிரி சென்டரில் லைட்டாக பபிள்ஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த டைமில் கொஞ்சமாக பெருங்காயம் தூள் போட்டுக்கோங்க.
கொஞ்ச நேரத்திலே சைடில் எல்லாம் பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்துக்கோங்க. சென்டரில் பபிள்ஸ் வர ஆரம்பிச்சு சைடில் எல்லாம் பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. தணல் எப்போவுமே மீடியம் ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா டக்குன்னு ரசம் கொதிச்சிரும். அதுக்கப்புறமா ரசத்தோட டேஸ்ட்டே போயிருங்க. லைட்டாக சைடில் எல்லாம் பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லி இலை தூவிக்கலாம். லைட்டாக கொதி வர ஸ்டேஜில் நாம் தணல் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சைடில் கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்த தக்காளி ரசத்தை உங்கள் வீட்டில் வச்சுட்டு பாருங்கள். பக்கத்து வீட்டில் உள்ளவங்களே உங்கள் வீட்டில் என்னைக்கு ரசமா அப்படின்னு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டும் மனமும் கொடுக்கும் பாருங்கள். இந்த தக்காளி ரசத்தை ட்ரை பண்ணிட்டு சாதத்தில் தனியாக ரசம் மட்டும் ஊற்றி சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப் மாதிரி தனியாகவே நாம் எடுத்து குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.